இயந்திரங்கள் நமக்கு என்னது கொடுக்குன்னா விடுதலையை தான் நோக்கி. இப்போ ஏன் எல்லாரும் ஏதோ கண்டுபிடிக்கிறாங்க, இயந்திரங்களை கண்டுபிடிக்கிறாங்க, அல்லது வந்து ஏதோ ஒரு இது உங்கள் வேலையை எளிதாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது மிக்சி கண்டுபிடிச்சாங்க, கிரைண்டர் கண்டுபிடிச்சாங்க. ஏன் கண்டுபிடிச்சாங்கன்னா மக்களை வந்து எளிமையாக வாழ வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்தோம்? சமையல்லாம் பண்ணுறதுக்காக என்ன பண்ணிகிட்டு இருந்தோம்? அம்மியில் அரைச்சோம், மசாலா அரைச்சோம், உரலில் போட்டு அரிசியை போட்டு இடித்து ஊதி புடச்சி அப்புறம் தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு உணவு சாப்பிட்றதுக்கே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்புறம் விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்படி இப்படி எல்லாம் அப்போ இயந்திரங்களை அப்போ இதை பார்க்குற இளைய தலைமுறையினர் இருக்காங்களே, அவங்க பார்ப்பாங்க தன்னுடைய அப்பா அம்மாலாம் எப்படி கஷ்டப்படுறாங்க, அப்போது நம்ம என்ன பண்ணுறது, இதுக்கு ஏதாவது தீர்வு நம்ம என்ன பண்ணுறது, இவங்களுக்கு ஏதாவது நம்ம வந்து தீர்வை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கனாக்கா ஏதாவது கண்டுபிடிக்கணும், மாற்று கண்டுபிடிக்கணும். நம்ம அப்பாவோ அம்மாவோ உறவினர்களோ அல்லது மக்களோ ஈஸியாக வாழணும், இந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சமையல் பண்ணுறதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, இந்த மாதிரி ஒரு அப்படின்னு சொல்லிட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு ஏர் உழுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு தான் என்ன பண்ணுறாங்க, படித்து மிஷின்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. மிக்சி, கிரைண்டரு அதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, டிராக்டர் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மாதிரி கண்டுபிடிக்கும்போது களை பறிக்கிற மிஷினை கண்டுபிடிக்கிறாங்க. இதெல்லாம் கண்டுபிடிக்கும்போது மக்கள் படுற கஷ்டத்தில் விடுதலை கிடைக்குது. அப்போ இதுவும் விடுதலை தான். விடுதலைன்னா நம்ம வந்து ஆங்கிலேயர்கிட்டேருந்து விடுதலை அடைஞ்சது தான் விடுதலை அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போது அந்த விடுதலைக்கான போராட்டம் நடக்குது. ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் நம்மை விடுவிக்குது. முன்னாடி வந்து இந்த பேனரில் ஓவியர்கள் வந்து சுவர் ஓவியர்கள், பேனர் ஓவியர்கள், பேனர் பெரிய பெரிய பேனர்லலாம் கையால் வரைகிற ஓவியர்கள் தான் தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்கவே இருந்தாங்க, உலகம் முழுக்கவே இருந்தாங்க. அப்புறம் பேனருங்கிற அந்த ஃப்ளக்ஸ் பேனர் அப்படின்ட்டு ஒரு பேனர் டிஜிட்டல் பேனர் கண்டுபிடிச்சாங்க. அதோட வந்து அந்த மாதிரி இந்த பெயிண்டிங் வரைஞ்சாங்களா சுவர் ஓவியர்கள், அந்த மாதிரி பேனர் ஆர்டிஸ்ட்டு, அவங்களுடைய வேலைலாம் வந்து ஈஸியாகி போச்சு. அவங்களுக்கு வந்து வேலையே இல்லாமல் போச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்களுக்கு விடுதலை கிடச்சிச்சின்னு அர்த்தம். அவங்களுக்கு வேலை பறி போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அவங்க அது ஒரு கஷ்டம். அது அந்த மாதிரி படம் வரைகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி கஷ்டமான ஒரு வேலை வந்து நம்ம மக்கள் வாழ்க்கையில் திணிக்கப்படும் போது அவங்களுக்கு எது விடுதலை கிடைக்கும்னா அந்த டிஜிட்டல் பேனர் வரும்போது, printing banner, digital printing banner வரும்போது சும்மா ஒரு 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 அரை மணி நேரத்தில் ஒரு மிகப்பெரிய பேனரே வந்து பிரிண்ட் பண்ணி கொடுத்துருது. அதை எடுத்து அவங்க கட்டிக்கிறாங்க, அரசியல் மீட்டிங் எல்லாத்தையும் கட்டிக்கிறாங்க. அதனால் இப்போ ஓவியர்களுக்கு அதன் மூலம் விடுதலை கிடைக்குது. இந்த டிஜிட்டல் பேனர் வந்ததுனால ஓவியர்களுக்கு விடுதலை கிடைக்கிறது. அத்தோட ஓவியர்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் யாரும் செத்து போகல, வேறு மாற்று வேலைகளை தேடி போகிறாங்க. இந்த மாதிரி தான். அப்போது அந்த காலத்தில் வந்து மசாலா அரைக்கிறதுக்கு அம்மி, அப்புறம் அரிசி இடிக்கிறதுக்கு உரல் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் தான் அவங்களுக்கு விடுதலை கொடுத்துச்சு. ஆக இந்த கண்டுபிடிப்புகள்ங்கிறது வந்து கண்டுபிடிப்புகள் ஏன் கண்டுபிடிக்கிறாங்க? மிக்சி, கிரைண்டர், சைக்கிள், ஸ்கூட்ரு இதெல்லாம் ஏன் கண்டுபிடிக்கிறாங்க? இதெல்லாம் விடுதலைக்கான முயற்சி.
மக்களை விடுதலை அடைய வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சி தான். இப்போ வந்து மிக்சி கிரைண்டர்லாம் வந்து திரும்பவும் அது வேண்டாம், அது வந்து செயலிழந்துருச்சுன்னு வைங்கன்னா 2040 இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துருச்சுங்க, செயலிழந்துரும். அப்புறம் மிக்சி கிரைண்டர் எதுவும் ஓடாது, அதுக்கு கரண்ட்டு கிடைக்காது. அப்போ மக்கள் மீண்டும் வந்து அம்மிலையும் உரல்லையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்களா? பயன்படுத்துவாங்க. திரும்பவும் மீண்டும் அம்மிக்கும் உரலுக்கும் போவாங்களே தவிர கடந்த காலங்களில் எப்படி கஷ்டப்பட்டு உழைச்சாங்களோ அந்த மாதிரி கஷ்டப்பட மாட்டாங்க. கடந்த காலங்களில் வந்து அந்த பெண்கள்லாம் வீட்டில் பார்த்திங்கன்னா முழு நேரமும் அந்த சமையல், அதுக்கான வேலைகளை செய்கிறது, அதுக்காகவே கஷ்டப்பட்டாங்க. ஆண்கள் பார்த்திங்கன்னா வயலில் கஷ்டப்படுவாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயந்தரம் தான் வீட்டுக்கு வருவாங்க. அப்போ அதிகாலையிலேயே போய் ஏத்தம் இறைக்கிறக்காக வயலுக்கு போவாங்க. இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இப்போ விடுதலை கிடச்சிருச்சு. இப்போ அந்த வாழ்க்கையை மறந்துட்டாங்க. இப்போது 2040 திரும்பவும் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்குது, ஃபுல்லாக செயலிழக்குது. அப்புறம் அது மீண்டும் வரவே வராது. அப்போ மீண்டும் அதே மாதிரி கஷ்டப்பட போகிறாங்களா? ஏற்கனவே கடந்த காலங்களில் மக்கள் கஷ்டப்பட்டாங்களா, அதே மாதிரி மீண்டும் கஷ்டப்படுவாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி அதாவது அம்மி மீண்டும் உரல் அம்மி எல்லாத்தையும் உலக்க எல்லாத்தையும் பயன்படுத்துவாங்க. ஆனால் மீண்டும் கடந்த காலங்களில் கஷ்டப்பட்ட மாதிரி கஷ்டப்பட மாட்டாங்க. இப்போ வந்து இயந்திர அறிவியல் உலகம் 2041 செயலிழந்துடும் அப்படின்னா அப்போ மீண்டும் மக்கள் போரிட ஆரம்பிச்சிருவாங்களா? கடந்த காலங்களில் போரிட்டு சண்டை போட்டு செத்து மடிந்தது போன்று மீண்டும் சண்டையிட ஆரம்பித்து விடுவார்களா? மீண்டும் போரிட ஆரம்பித்து விடுவார்களா அப்படின்னா இல்லை, அதெல்லாம் மாட்டாங்க. திரும்பவும் பண்ண மாட்டாங்க. ஏற்கனவே பண்ண தப்பை திரும்ப பண்ண மாட்டாங்க. ஆக இது இப்போ நான் நடக்கிற மாற்றம் என்பது மீண்டும் பழைய காலத்துக்கு போகிறது கிடையாது. இப்போ 2041 இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கத்தில் அந்த செயலிழப்பு நிகழ்வு என்பது மீண்டும் பழைய காலத்துக்கு நம்மை கூட்டி போகல, புதிய காலம்தான். புதுப்பிக்கப்பட்ட ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. நம்ம கடந்த காலங்கள்லையும் இயற்கையோடு இணைஞ்சு மனித வாழ்க்கை வாழ்ந்திருப்போம். ஆனால் இப்போ 2040க்கு ஒன்று பிறகு வாழப்போகிற அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது புதுப்பிக்கப்பட்ட மனித வாழ்க்கை, முற்றிலும் புதிதானது. அது புதுமையானது. அதனால் கடந்த கால நிகழ்வுகள் மீண்டும் அங்கே வரும்னு யாரும் பயப்பட தேவையில்லை. மீண்டும் போரிடுவாங்களா, போரிட்டு சண்டையிட்டு சாவாங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மீண்டும் வந்து பெண்கள்லாம் வந்து வீட்டில் சமையல் பண்ணுறதுக்காகவே நேரத்தை செலவிடுவாங்களா? அம்மியில் மசாலா அரைக்கிறதுக்காகவும், அப்புறம் வந்து நெல்லை குத்துறதுக்காகவும், சோளத்தை குத்துறதுக்காகவும், உரலை போட்டு குத்தி புடச்சி அதை சமையலுக்கு தயார் பண்ணுறதுக்காகவே கஷ்டப்படுவாங்களா அப்படின்னா கஷ்டப்பட மாட்டாங்க. ஏன்னா மக்கள் வந்து எளிமையாக வாழ்ந்து பழகிட்டாங்க. இப்போ இன்றைக்கி வந்து மிக்சி கிரைண்டர் வந்ததுனால எளிமையாக வாழ்ந்து பழகிட்டாங்க. எந்த வித சிரமமும் இல்லாமல் ஈஸியாக சமைச்சு பழகிட்டாங்க. அதை வந்து நல்லா அனுபவிச்சுட்டு இது சூப்பராக இருக்குது, எக்காரணம் கொண்டும் மீண்டும் பழைய அந்த வாழ்க்கையை வாழ்ந்துடக்கூடாது. அது மாதிரி இன்றைக்கி பாதுகாப்போடு இருந்து பழகிட்டாங்க. அப்போ அதனால் மீண்டும் அவங்க போரிட மாட்டாங்க.
அதனால் இப்போ எதிர்காலத்தில் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும் போது மீண்டும் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா, இவங்க வந்து அம்மி மசாலாலாம் ஏன் அரைக்க மாட்டாங்க? அம்மி மசாலா அரைக்கிறதுக்கு பதிலாக அல்லது இந்த திரும்பவும் வந்து நெல்லை குத்தி புடச்சி பொங்கி திங்கிறதுக்கு பதிலாக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பழங்களையும் பழங்கள், காய்கறிகள், கிழங்குகளை பறித்து சாப்பிடுவாங்க. ஏன்னா எளிமையாக வாழ்ந்து பழகிட்டாங்க. அந்த வாழ்க்கை வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அந்த வாழ்க்கை நல்லா இருக்குது. அதாவது இந்த மிக்சி அம்மியில் போட்டு மாங்கு மாங்குன்னு அரைச்சி, உலக்கையில் உரலில் போட்டு நெல்லை குத்தி மாங்கு மாங்குன்னு குத்தி புடச்சி, அப்புறம் அதை வந்து கல் மண்ணெல்லாம் நீக்கி அந்த அரிசியை பொங்கி திங்கிற அந்த காலத்தில் எப்படி கஷ்டப்பட்டாங்களோ அந்த கஷ்டம் வந்து மக்களுக்கு பிடிக்கல. அதனால தான் மாறினாங்க. மிக்சி கிரைண்டர்லாம் அதனால தான் வந்தது. அந்த கடந்த கால வாழ்க்கை பிடிக்காதனால தான் மிக்சி கிரைண்டரே கண்டுபிடிக்கப்பட்டது. மிக்சி கிரைண்டர் கண்டுபிடிச்ச பிறகு இப்போ மக்கள் சும்மா இருக்க பழகிட்டாங்க. சும்மா வீடுனா சும்மா கஷ்டப்படாமல் ஒரு மென்மையாக உழைக்க பழகிட்டாங்க. அதுக்காக வீடுன்னா வேலையை செய்யாமலாம் இருக்க முடியாது. வீடுன்னா நீங்கள் முரட்டுத்தனமாகவும் வேலை பார்க்க வேண்டாம், மென்மையாக வேலை பார்த்தா போதும். வேலை பார்த்துட்டு நீ உட்காந்து டிவி பார்க்குறாங்க. இன்றைக்கி டிவி பார்க்க நேரம் இருக்குது, சும்மா படுத்து தூங்குறதுக்கு நேரம் இருக்குது. ஆக இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு அவங்க பழகிட்டாங்க. இந்த மாதிரி வாழ்க்கைக்கு தான் அவங்க அடிமையாயிட்டாங்க. மற்றபடி வந்து இந்த சாப்பாட்டுக்கு அவங்க அடிமையாகலை. மக்கள் எதற்கு அடிமையாயிட்டாங்கனாக்கா, இப்போ சாப்பாட்டுக்கு அடிமையானா என்ன நடக்கும்? இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து போச்சு, இனிமேல் மிக்சிலாம் ஓடாது. அப்போ மீண்டும் அம்மி எடுங்க, உரல் எடுங்க, மசாலா அரைக்க ஆரம்பிப்போம், உரலில் போடுங்க, சோளம் அல்லது வந்து நெல் இது எல்லாத்தையும் போடுங்க, குத்தி புடச்சி மீண்டும் நம்ம அரிசி கல்லெல்லாம் நீக்கி சோறு பொங்குறதுக்காக நம்ம திரும்பவும் கஷ்டப்படுவோம். அப்படிங்கிற நிகழ்வு திரும்ப வந்ததுன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னா, நம்ம சாப்பாட்டுக்கு அடிமை. இந்த அரிசி அப்புறம் குழம்பு இதுக்கெல்லாம் வந்து நம்ம அடிமையாயிட்டோம். அடிமையானால் மட்டும்தான் நம்ம மீண்டும் அதே மாதிரி வேலையை நம்ம செய்வோம். ஆனால் மக்கள் எதுக்கு அடிமையானாங்க அப்படின்னா, மிக்சி கிரைண்டர் வந்ததுனால எதுக்கு அடிமையானாங்கன்னா, சும்மா மென்மையாக உழைப்பதற்கு அடிமையாகி விட்டார்கள். வீடுன்னா இங்கே முரட்டுத்தனமாக வேலை பார்க்காத, வீட்டுக்கு வந்துட்டியா முரட்டுத்தனமாக வேலை பார்க்காத, மென்மையாக இருக்க பழகு, மென்மையாக வேலை செய், படுத்து தூங்கு, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. இந்த மாதிரி வாழ்க்கை வந்து கடந்த காலங்களில் வாழவே இல்லை. அப்படி எப்போ பார்த்தாலும் இந்த ஏதாவது வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. நெல்லை அவிச்சு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோளத்தை இடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் ரெண்டு பேர் இடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. மாங்கு மாங்குன்னு டம்மு டம்முன்னு குத்தி குத்துன்னு குத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த இது ஒவ்வொரு வீட்லேயுமே அது நடக்கும். அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆக இன்றைக்கி சும்மா இருந்து பழகிட்டாங்க. இன்றைக்கி வந்து மிக்சி மசாலா அரைக்கிறது ரொம்ப ஈஸி, சோறு வைக்கிறது ரொம்ப ஈஸி. இன்றைக்கும் சோறு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சோற்றுக்கு அடிமையாகலை மக்கள், சும்மா இருப்பதற்கு அடிமையாகிறாங்க, மென்மையாக உழைப்பதற்கு அடிமையாகிறாங்க. அதனால் வந்து நாளைக்கு வந்து அதே மாதிரி பாதுகாப்போடு இருப்பதற்கு அடிமையாயிட்டாங்க. சண்டை போடாமல் போரிடாமல் பாதுகாப்போடு இருப்பதற்கு இப்போ அடிமையாயிட்டாங்க ஒரு 50 வருஷமாக. அப்போ மீண்டும் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும் போது மக்கள் மீண்டும் சண்டையிட போயிட மாட்டாங்க. ஈட்டியும் வாளையும் தூக்கிட்டு அருவாளையும் தூக்கிட்டு போர் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட மாட்டாங்க. ஏன்னா மக்கள் சும்மா இருந்து பழகிட்டாங்க. அதாவது பாதுகாப்பாக இருந்து பழகிட்டாங்க, அமைதியாக வாழ்ந்து பழகிட்டாங்க. இன்னொன்று, பிறரை நேசித்து பழகிட்டாங்க. அந்நியர்களை கூட நேசித்து பழகிட்டாங்க. முகம் முன்பின் தெரியாதவங்ககிட்ட சண்டை போட்ட காலம், முன்பின் தெரியலனாலே பிடிச்சி அடிப்பாங்க. அவன் யாருன்னே தெரியலன்னா அவங்ககிட்ட போய் வம்பு பண்ணுற காலம் ஒரு காலம். அந்த மாதிரியான பழக்கம்தான் போரிடுறது. இன்னொரு நாட்டுக்காரன் அவன் யாருன்னே தெரியாது, வா அவனை போய் அடித்து நம்மளுக்கு அடிமைப்படுத்துவோம். அப்படி தான் இந்த போர்லாம் நடைபெற்றது. வா போய்கிட்டே இருப்போம், ஒரு 1000 பேர் நம்ம குதிரை படை எல்லாத்தையும் கட்டு போய்கிட்டே இருப்போம். போகிற வர நாட்டில் அவன் இருக்கிற சின்ன சின்ன நாடுகள் அவனெல்லாம் அடித்து அடிமைப்படுத்தி அங்கே ஏதாவது சாப்பிட்டுக்கலாம், அப்புறம் அடுத்தடுத்த நாட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை. இன்றைக்கி என்ன, ஏன்னா அன்றைக்கி வந்து அந்நியர்களை நேசிக்க தெரியாது. அந்நியர்களை மட்டும் இல்லை, யாரையுமே அவங்களுக்கு நேசிக்க தெரியாது. பெண்களை அடிமைப்படுத்தி வச்சுருப்பாங்க, பெண்களையும் நேசிக்க தெரியாது. பெண்கள்னால் ஆண்களுக்கு அடிமையாக இருக்கணும், அவங்க அந்த மாதிரி சுதந்திரமாக யோசிக்கக்கூடாது. அது மாதிரி உள்ளூர்லேயே வந்து ஒரே அடிமைத்தனம், யாருமே இவங்க நேசிக்க மாட்டாங்க. வீரம் அடிக்கிறது குத்துறது இதுதான் வீரம், அடித்து போடணும், அடித்து போட்டால் அவன் வீரன் பெரிய ஆள். அது அப்படி ஒரு கருத்து இருந்தது. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அந்நியர்கள் முன்பின் தெரியாதவங்ககிட்ட நேசித்து பழகிட்டாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய உணர்வு என்ன, அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாமா, யாராவது உதவி கேட்டால் ஆர்வமாக செய்கிறாங்க. இந்த மாதிரி நேசித்து பழகிட்டாங்க. அப்புறம் வந்து சண்டை போடாமல் பழகிட்டாங்க, சண்டை போடாமல் சும்மா இருந்து பழகிட்டாங்க, பாதுகாப்பாக வாழ்ந்து பழகிவிட்டார்கள். இந்த பழக்கம்தான் நாளைக்கு வந்து இந்த உலகம் இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்தால் கூட நாளைக்கு வந்து இந்த போர்லாம் திரும்பவும் வராது, திரும்பவும் இந்த சண்டைகள் வராது, மீண்டும் அவங்க கஷ்டப்பட மாட்டாங்க. நாளைக்கு இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்தால் கூட அவங்க மீண்டும் இன்றைக்கி இருக்கிற மாதிரி கடந்த காலங்களில் எப்படி முரட்டுத்தனமாக உழைச்சாங்களோ அதே மாதிரி மீண்டும் கஷ்டப்பட அவங்க தயாராக இல்லை. இப்போ வந்து ஒரு விவசாய தோட்டத்துக்கு போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, பம்பு செட்டை ஆன் பண்ணுறான், தண்ணி பாயுது, தண்ணி வந்து பாயுது, அவ்வளோதான், விவசாயம் ஈஸியாகி போச்சு. அப்புறம் களை பறிக்கிறதுக்கு மெஷின், இந்த மாதிரி ஈஸியான விவசாயம் பண்ணுறதுக்கு அவங்க பழகிட்டாங்க. அப்போ நாளைக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்தால் கூட மீண்டும் வந்து கலப்பை எடுத்துகிட்டு மீண்டும் வந்து கதிரை அறுத்து அப்புறம் வந்து குடும்பத்தில் உள்ளவங்க எல்லோரும் சேர்ந்து அந்த கதிரை வந்து அறுவடை செஞ்ச கதிரை எல்லாத்தையும் கல்லில் போட்டு அடித்து புடச்சி மூட்டை மூட்டையாக எடுத்து வீட்டுக்கு, அதுக்காக குடும்பமே கஷ்டப்படுவாங்க. அந்த பழைய கால கதை திரும்பவும் நடைபெறாது. ஏன்னா மக்கள் சும்மா இருந்து பழகிட்டாங்க. சும்மா இருந்துன்னா அதை மென்மையாக உழைத்து பழகிவிட்டார்கள். விவசாயமாக இருந்தால் கூட மென்மையாக உழைத்து பழகிவிட்டார்கள். தண்ணி இறைக்கிறதுக்காக அந்த கடந்த காலங்களில் கஷ்டப்பட்டாங்க, ஏத்தம் இறைப்பாங்க, அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க.
இப்போ இயந்திர அறிவு இப்போ வந்து பம்பு செட்டு வந்துடுச்சு. பம்பு செட்டு வந்ததுனால சும்மா இருந்து பழகிட்டாங்க. சும்மா சுவிட்சை போட்டால் தண்ணி வந்து பாய்ஞ்சிருது. வீட்டுக்கு போயிட்டு வருவார், இங்கே பாய்ஞ்சிரும், அதோட அதை நிறுத்திட்டு வந்துடுவார். இப்போ ரிமோட் மூலமாகவே நிறுத்திடலாம். அந்த அளவுக்கு ஈஸியாக விவசாயம் செய்து பழகிவிட்டார். அதைத்தான் நம்ம கற்றுக்கிறோமே தவிர பம்பு செட்டில் விவசாயம் பண்ணுறது எப்படி, அல்லது களை பறிக்கிற மிஷினை பயன்படுத்தி விவசாயம் பண்ணுறது எப்படி அப்படின்னு நம்ம கற்றுக்கல. நமக்கு ஏன்னா இது நிரந்தரமே கிடையாது. இன்னும் 20 வருஷத்தில் 2040ஓட பம்பு செட்டெலாம் இருக்காது. அப்புறம் வந்து களை பறிக்கிற மிஷின் இருக்காது, டிராக்டர் இருக்காது, நிலத்தை உழுவதற்கு டிராக்டர் இருக்காது. ஆனால் மக்கள் என்ன பண்ணுவாங்க, மீண்டும் கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்காதீங்க. மீண்டும் விவசாயம் செய்ய கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்க ஒரு விஷயத்துக்கு பழகிட்டாங்க, நம்ம கஷ்டப்படாமல் விவசாயம் பண்ணணும். அந்த விஷயம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எப்படி கஷ்டப்படாமல் விவசாயம் பண்ணுவாங்க? எப்படின்னாக்கா, இந்த பழங்கள், காய்கறிகள், அது மாதிரி கிழங்குகள், கடலைகள், இந்த மாதிரியான உணவுகளை தான் அவங்க உற்பத்தி செய்வாங்க. மரம், இப்போ மாமரம்னா அதை நட்டு விட்டால் போதும், அதுக்கு களை பறிக்க தேவையில்ல. அது மாதிரி கொய்யா மரம், ஒரு கொய்யா மரம், மாமரம், பலா மரம், பப்பாளி, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து அதிக வேலையே தேவையில்ல. சும்மா நட்டால் போதும், அது பாட்டு வளர்ந்து நிற்கும். அது பாட்டு வருட வருடம் நமக்கு பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சும்மா அப்படி ரொம்ப ஈஸியாக இந்த உரம், இந்த ஆடு மாடு வளர்க்குறோம்ல, அந்த உரத்தை எடுத்து போடுறது, பழம் திங்கிறோம் அந்த கழிவுகளை போட்டு நிலத்துல கொண்டு போடுறது, இப்படி போட்டாலே போதும். ஆட்டோமேட்டிக்காக அந்த இயற்கை உரமும் கிடச்சிருது. அப்புறம் நீங்கள் இயற்கை உரம் கிடச்சிட்டா நீங்கள் எந்த பெருசாக எதுவும் செய்ய வேண்டிய தேவையில்ல. அங்கே வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ரெண்டு ரெண்டு மாடு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 2 மாடாவது இருக்கும். 2 மாடு அல்லது ஒரு மாடு ஒரு ஆடு, இந்த மாதிரி இருக்கும். ஒரு ஊரில் 4000 3000 பேர் 8 வயசுக்கு மேலே இருக்காங்கன்னா அந்த 3000 பேரும் தலா ஒரு மாடு கண்டிப்பாக வளர்ப்பாங்க. அப்படின்னா 3000 மாடு ஒரு ஊர்லேயே இருக்கும். எவ்வளோ இயற்கை உரம் அவங்களுக்கு கிடைக்கும், நிறைய இயற்கை உரம் கிடைக்கும். ரசாயன உரங்கிறதே கிடையாது. அப்போ அங்கே மண் வளம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எளிதாக எந்த பூச்சியும் வராது. ஊட்டச்சத்து அதிகமாக இருந்துச்சுன்னா எளிதாக எந்த நோயும் தாக்காது. ஏன் இன்றைக்கி கெமிக்கல் உரம் போடுறாங்க, பூச்சி மருந்து அடிக்கிறாங்கன்னா ஊட்டச்சத்து இல்லை, மண்ணில் வளம் இல்லை, மண்ணில் உயிரே இல்லை, நுண்ணுயிர்களே இல்லை. இவங்க பூச்சி மருந்து அடித்து அதை எல்லாத்தையும் சாகடிச்சிட்டாங்க. அதனால வந்து அதில் மண்ணில் ஊட்டச்சத்தே இல்லை. ஊட்டச்சத்துங்கிறது அந்த நுண்ணுயிர்கள் தான். ஊட்டச்சத்தே இல்லாதனால பூச்சி தாக்குதல் ரொம்ப ஈஸியாகிடுச்சு. ரொம்ப எளிதாக அதோட பூச்சி தாக்குது. அதனால் வந்து அப்போது நான் 2041க்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கு வாழ்கிற மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்லேயும் 8 வயசுக்கு மேலே ஒவ்வொருத்தரும் ஒரு ஆடு ஒரு மாடு கண்டிப்பாக வளர்ப்பாங்க. 2 மாடு அதிகபட்சமாக 2 மாடு, அதுக்கு மேலே போக மாட்டாங்க, அதுக்கு மேலே அனுமதி கிடையாது. அதிகபட்சமாக 2 ஆடு.
வளர்ப்பாங்க. அது மாதிரி கோழி, ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு கோழி, 8 வயசுக்கு மேலே உள்ளவங்க. அப்போ ஒரு ஊர்லேயே உங்களுக்கு குறைஞ்சது 6000 கோழி இருக்கும். 6000 அதிகபட்சமாக 6000 மாடு இருக்கும், 6000 ஆடு இருக்கும், இன்னும் சில உயிரினங்கள் இருக்கும். அப்புறம் இவங்க அதுலேருந்து கிடைக்கிற உரங்கள் கிடைக்கும், இயற்கை உரம். அது எல்லாமே அவங்க நிலத்துல தான் போடுவாங்க. அது எல்லாத்தையும் அவங்க நிலத்துக்கு தான் போடுவாங்க. அப்போது அந்த நிலம் எவ்வளோ வளமாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அந்த ஆட்டோட உரம், அப்புறம் காய்கறி பழங்கள், இவங்க சாப்பிட்ற உணவு எல்லாமே காய்கறி பழங்கள் தான். காய்கறி பழங்கள், இந்த உணவுகளின் கழிவுகளை தான் நிலத்துல தான் போடுவாங்க, விவசாய நிலத்துல தான் போடுவாங்க. அப்போ இப்படியும் அப்போ அந்த மண் வந்து ரொம்ப வளமாக இருக்கும். மண்புழுக்கள்லாம் நிறையா இருக்கும். அந்த மண்ணில் ஊட்டச்சத்து மிகுந்த உணவாக இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து நோய் தொற்றுலாம் ஏற்படாது, அவ்வளோ ஈஸியாக நோய் தொற்று ஏற்படாது. நோய் தொற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு கூட சொல்லலாம். ரொம்ப இப்போ மனித உடலில் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னா நோயே ஏற்படாது. அதே மாதிரி தான் தாவரங்களுக்கும் அவங்களுக்கு ஊட்டச்சத்து ஏராளமாக இருக்குது, அதனால அவங்களுக்கு அந்த நோயே தாக்காது. அப்போ விவசாயம் எளிதாகிவிடும். விவசாயம் எப்போ கஷ்டமாகுதுன்னா அது பூச்சி தாக்கும்போது தான், பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் ஏற்படும் போது தான் விவசாயம் வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. விவசாயம் தோல்வியை தழுவதற்கு இந்த பூச்சி தாக்குதல் தான் காரணம், நோய்கள் தான் காரணம். மனித வாழ்க்கை தோல்வியை தழுவதற்கும் நோய்கள் தான் காரணம். அதே மனித உயிர்களுக்கு ஊட்டச்சத்துள்ள உணவுகள் இல்லை, அதனால தான் நோய் வருது. அதே மாதிரி தான் இந்த விவசாயமும். விவசாயிகள் வந்து அவங்களுடைய விவசாயத்தில் வந்து பயன்படுத்துகிற அந்த செடி கொடி மரங்களுக்கு போதிய ஊட்டச்சத்து இல்லை, அதனால தான் ஒரு நோய் தாக்குதல் வருது. நோய் தாக்குதல்னால் விவசாயத்தில் ஏற்படுகிற நோய் தாக்குதல்னால் விவசாயம் செய்கிறது கஷ்டமாக நம்மளை மாற்றிடுது. விவசாயம் அது ரொம்ப கஷ்டம், ஏமாற்றமாயிடும். ஒரு கனவோடு வளர்ப்பாங்க, ஏதாவது நோய் தாக்குதல் வந்துடும், அப்புறம் வந்து உற்பத்தி குறைஞ்சிரும். அதனால் வந்து நோய் வந்து மிகப்பெரிய, அதுக்கு வந்து ஊட்டச்சத்து குறைவு தான் காரணம். இந்த மாதிரி வந்து அப்போது நோய் தாக்குதலே அவங்களுக்கு இருக்காது, விவசாயத்தில் அதிக ஊட்டச்சத்து இருக்கும், அதனால அவங்களுக்கு விவசாயம் ஈஸியாக போயிடும். விவசாயம் செய்கிறது ரொம்ப ஈஸிப்பா, ஏன்னா பூச்சி தாக்குதலே இருக்காது அவங்களுக்கு. அப்போது அந்த ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை சாப்பிட்றாங்க பாருங்கள் அவங்க, அந்த மக்கள், அந்த அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்கிற மக்கள், அவங்களுக்கும் நோய் வராது. ஏன்னா அவங்க சாப்பிட்ற உணவு எல்லாமே வந்து ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள், இயற்கை உரம் போட்டு உற்பத்தி செய்யப்பட்ட உணவுகள். அதை சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து நோயே வராது. பற்றாக்குறைக்கு வந்து அடிக்கடி உண்ணாவிரதம் வேறு இருப்பாங்க. உண்ணாவிரதம் வந்து அவங்க தனிப்பட்ட விருப்பம் கிடையாது, நீ விருப்பப்பட்டால் நீ இருந்துக்கோ அப்படிலாம் கிடையாது. ஒரு நாளைக்கு வந்து உண்ணாவிரதம் இருக்கணுமா, இப்போ வந்து சனிக்கிழமை தோறும் உண்ணாவிரதம்பா அப்படின்னா அந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே குறிப்பிட்ட ஒரு 8 வயசுக்கு மேலே உள்ள எல்லாரும், அது மாதிரி ஒரு முதியவர்களை தவிர, படுக்கையில் கிடக்கிற முதியவர்களை தவிர ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே, ஒரு 80 வயசுக்குள்ளே எல்லாருமே உண்ணாவிரதம் இருக்கணும். 80 வயசு இல்லை 90 வயசு உடல் வலிமையாக இருந்தால் அதை பார்த்துட்டு நீ உண்ணாவிரதம் இருந்தே ஆகணும் வாரத்தில் ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி. முதல் சனிக்கிழமை வந்து என்ன பண்ணணுன்னா தண்ணி மட்டும் குடிச்சிட்டு, இல்லை திரவ உணவு குடிச்சிட்டு உண்ணாவிரதம் இருக்கணும். பால், மோர், இந்த மாதிரி பழச்சாறு, இந்த மாதிரி திரவ உணவை சாப்பிட்டுட்டு உண்ணாவிரதம் இருக்கணும். ரெண்டாவது சனிக்கிழமை என்ன பண்ணணுன்னாக்கா தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு உண்ணாவிரதம் இருக்கணும். திரவ உணவும் எதுவும் சாப்பிடக்கூடாது. தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு உண்ணாவிரதம் இருக்கணும் ரெண்டாவது சனிக்கிழமை. மூணாவது சனிக்கிழமை தண்ணி கூட குடிக்கக்கூடாது. தண்ணி கூட குடிக்காமல் உண்ணாவிரதம் இருக்கணும். ஒரு ஊரில் அந்த கட்டுப்பாடு இருக்குன்னா அந்த ஊரில் உள்ள எல்லாருமே அதை பின்பற்றி ஆகணும். அப்புறம் நாலாவது சனிக்கிழமை விடுமுறை. ஆக விடுமுறையும் உண்டு. சனிக்கிழமைன்னா 3 சனிக்கிழமை உண்ணாவிரதம் இருந்துச்சு, நாலாவது சனிக்கிழமை ரிலீஃபு, அதுலேருந்து விடுதலை கிடச்சிரும். அதுக்கு அடுத்து அப்புறம் திரும்பவும் முதல் சனிக்கிழமை வரும். முதல் சனி இப்போ ஒரு மாதத்திற்கு 5 சனிக்கிழமை இருக்குன்னா அஞ்சாவது சனிக்கிழமையும் விடுமுறை விட்டுறலாம். முதல் 3 சனிக்கிழமை உண்ணாவிரதம் ஃபஸ்ட்டு. அப்புறம் திரும்பவும் அடுத்த மாதம் வரும். அடுத்த மாதத்தில் மொதல் சனிக்கிழமை வரும். மொதல் சனிக்கிழமை வந்துனாக்கா முதல் சனிக்கிழமை என்ன பண்ணணுன்னா திரவ உணவு மட்டும்தான் சாப்பிட்ணும். பால் சாப்பிட்லாம், மோர் சாப்பிட்லாம், அப்புறம் பழச்சாறு குடிக்கலாம். வேறு திட உணவு எதுவும் சாப்பிடக்கூடாது, தண்ணீர் குடிக்கலாம். அப்புறம் ரெண்டாவது சனிக்கிழமை தண்ணீர் மட்டும்தான் குடிக்கணும், திரவ உணவு எதுவும் சாப்பிடக்கூடாது. 24 மணி நேரம் சொல்லப்போனால் அந்த ஒரு உண்ணாவிரதம் இருக்கிறாங்களா, மொதல் நாள் காலையில் 6 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை காலை 6 மணிக்கு தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி வரைக்கும் அந்த உண்ணாவிரதம். அப்போது இதுதான் வந்து உண்ணா நோன்பை பொதுவான ஒரு நடைமுறையாக மாற்றுவது. சும்மா வந்து உண்ணாவிரதம் இரு அது நல்லது அறிவுரை சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. உண்ணாவிரதம் இருக்கிறது நல்லதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அதை கட்டாயப்படுத்தணும். அப்படி கட்டாயப்படுத்த முடியாத போகும்போது தான் இவங்க மதத்தின் பக்கம் சாஞ்சிடுறாங்க நம்மளை கட்டுப்படுத்துறதுக்காக. ஏன்னா மதத்தில் அதான் சொல்கிறாங்க, நீ உண்ணாவிரதம் இரு, இந்த மாதங்களில் நீ உண்ணாவிரதம் இரு, வெள்ளிக்கிழமை தோறும் உண்ணாவிரதம் இரு, அமாவாசை தோறும் உண்ணாவிரதம் இரு அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருக்கிற நடைமுறையை வந்து மதம் என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரியான விஷயங்களை திருடிக்குது. நல்ல விஷயங்களை வந்து திருடிக்கிட்டு அதை வந்து மக்களுக்கு கொடுக்குது. நீ இந்து மதத்தில் இருந்தாக்கா நீ வெள்ளிக்கிழமை தோறும் உண்ணாவிரதம் இருக்கணும், அமாவாசை வந்துன்னா உண்ணாவிரதம் இருக்கணும். அப்போது அந்த மாதிரி அவங்க பயந்துட்டு போய் ஓஹோ நம்ம மதத்தில் இப்படி சொல்கிறாங்க, அப்போ நம்ம உண்ணாவிரதம் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்து போய் உண்ணாவிரதம் இருக்காங்களோ, அதனால அவங்க உடம்பு நல்லாயிருக்கு, அவங்களுடைய மன உறுதி நல்லாயிருக்கு. உடனே அதுக்காக அப்போ அதுக்கு அந்த இந்து மதம் தான் காரணன்றாங்க. இந்து மதத்தில் இருக்கிறனால தான் என்னுடைய உடல் இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்குது, என்னால் உண்ணா நோன்பு இருக்க முடியுது.
அதுக்கு காரணம் உண்ணா நோன்பு தான் காரணம், இந்து மதம் அல்ல. நீ இந்து மதத்தில் இல்லாதவர்களோட உண்ணா நோன்பு இருந்தால் அதன் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படும். அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நான் இந்து மதத்தில் இருக்கிறனால தான் எனக்கு உண்ணா நோன்பு இருப்பதற்கான நிர்பந்தம் கிடச்சிது, ஒரு அச்சுறுத்தல் கிடச்சிது. அப்போ இந்த அரசாங்கம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மக்களுக்கு எதெல்லாம் நன்மையோ எதெல்லாம் ஆரோக்கியத்தை கொடுக்குமோ அதை எல்லாத்தையும் நிர்பந்தப்படுத்தணும், கட்டாயப்படுத்தணும். நீ உடற்பயிற்சி செஞ்சாகணும், அப்புறம் வந்து நீ விளையாண்டாகணும், நீ தூங்கி ஆகணும், நல்லா தூங்கி ஆகணும். இப்படி கட்டாயப்படுத்தினாக்கா கண்டிப்பாக அவங்க வந்து யாரும் மதத்தின் பக்கம் போக மாட்டாங்க. அரசாங்கமே நம்மளை வந்து ஒரு ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நல்லது செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாரும் மதத்தை இப்படி தான் ஒழிக்கணும். மதத்தை இப்படி தான் ஒழிச்சிருக்கணும். ஆக அந்த மாதிரி அதனால் மக்கள் இயற்கையோடு இணைந்து மனித வாழ்க்கைக்குள்ளே நம்ம போயிட்டோம்னா நம்ம மீண்டும் பழைய காலத்துக்கே போயிடுவோம். பழைய காலத்தில் என்னெல்லாம் தப்பு பண்ணணுமோ அதை மீண்டும் தப்பு செஞ்ச ஆரம்பிச்சிருவோம் அப்படின்லாம் கிடையாது. நாம் வந்து அடிப்படையில் வந்து நமக்கு இருக்கிற ஒரே பலம் என்னென்னாக்கா, இப்போ வந்து மற்றவங்கள நாம் நேசிக்க பழகிட்டோம். அதனால் மீண்டும் போர் ஏற்படாது. மற்றவங்கள அன்பு செலுத்த பழகிட்டோம். மனித உணர்வுகளுக்காக குரல் கொடுக்க பழகிட்டோம். நமக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. மனித உணர்வுகள்னால் என்ன, உரிமைகள்னால் என்ன, எது தப்பு எது சரி அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு நமக்கு வந்துருச்சு. அதனால் மீண்டும் எந்த தப்பும் நடக்காது. அப்புறம் வந்து மாங்கு மாங்குன்னு கஷ்டப்படணும் அவங்கள அவசியம். வாழ்க்கைன்னா மென்மையாக இருக்கணும். இந்த மாதிரி முரட்டுத்தனமாக வீட்லேயும் சரி விவசாயத்துலேயும் சரி வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு நம்ம கற்றுக்கிட்டோம். அதை தான் கற்றுக்கிட்டோம். விவசாயத்தை எப்படி மென்மையாக செய்வது அப்படின்னு தான் கற்றுக்கிட்டோம். நாளைக்கு இந்த பம்பு செட்டே இல்லை, மின்சாரமே இல்லைன்னா கூட அதே விவசாயத்தை பம்பு செட்டு இல்லாத சூழ்நிலையில் கூட நம்ம எப்படி மென்மையாக செய்வது அப்படின்னு தான் யோசிப்பாங்களே தவிர, மீண்டும் வந்து பம்பு செட்டு இல்லைங்கிறதுக்காக நாள் முழுதும் ஏற்றம் இறைச்சி தண்ணியவும் இறைச்சி ஊற்றி கஷ்டப்பட மாட்டாங்க. ஏன்னா எளிதாக விவசாயம் செய்வதற்கு கற்றுக்கொண்டார்கள். முரட்டுத்தனமாக விவசாயம் செய்வது சரியல்ல, இந்த மாதிரி ஒரு சுகத்தை கண்டுட்டாங்க. இப்போ வந்து பிற உயிர்கள் என்ன விவசாயமாக செய்யுது, அப்போ மனித உயிர்களுக்கு என்ன கேடு வந்தது, என்ன தலைவலி தலைவிதி? நான் வந்து அப்படி கஷ்டப்பட்டு கடந்த காலத்தில் முரட்டுத்தனமாக வேலை பார்ப்பாங்க. அதை வந்து வரப்பை வெட்டி உழுது அதை வந்து இது பண்ணி அது பண்ணி களை பறித்து முதல் களை ரெண்டாம் களைலாம் பறித்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. அப்படியெல்லாம் நாம் வாழணுங்கிற அவசியம் என்ன? மென்மையாக வாழணும். அதே நேரத்தில் இந்த விவசாயத்தின் மூலம் நமக்கு வந்து நிலையாக வாழ்வதற்கான ஒரு இது கிடைக்கும். நீங்கள் வந்து விவசாயமே செய்யலை அப்படின்னா நீங்கள் நிலையாக ஒரு இடத்துல வாழ முடியாது.